எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. உந்தன் பாசுவடுகளில் பயணம் தொடங்குகின்றேன்.
பாத சுவடுகளில் இறைவா பயணம்
உந்தன் பணிக்காக நான் பலியாக என்னை அழைத்தாய் வந்தேன் ஐயா. உந்தன் பணிக்காக நான் பலியாக என்னை அழைத்தாய் வந்தேன் ஐயா. ஆலயமும் திருப்பீடமுமே இந்த அடியேன் இருப்பிடமா.
இந்த அடியேன் காலையிலும் மாலையிலும் திருப்புகழ் என்றுமா
காலையிலும் மாலையிலும் நின் திருப்புகழ் காலங்களில் கனி பெருகும் உனில் இணைந்த கிளை என்னை மாற்றும்.
காலங்களெல்லாம் கனி பெருகும் உன்னில் இணைந்த கிளையாய் என்னை மாற்றும். உந்தன் பாத சுவடுகளில் இறைவா பயணம்
இறைவா பயணம் தொடங்கி நின்றேன்.
மலர்களிலே வண்ண மலர்களிலே உந்தன் நறுமணம் கமழ்வது போல் மனதினிலே என் மனதினிலே நின் நறுமணம்
வண்ணமலர் உந்தன் நறுமணம் கமழ்வது போல் மனதினிலே மனதினிலே நின் அருள்மணம் சேர்ந்தருளும்.
பாத சுவடுகளில் இறைவா பயணம் தொடங்குகின்றேன்.
இறைவா தொடங்குகின்றேன். தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம். கிறிஸ்துவே இரக்கமாயிரம். ஆண்டவரே இரக்கமாயிரம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. Almighty and ever living God, direct our actions according to your good pleasure, that in the name of your beloved Son we may abound in good works. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns within the Holy Spirit, one God, forever and ever. கிறிஸ்துவுக்கு பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்று சென்ட் ஆக்னஸ் நினைவு கூறப்படுகின்றார். இன்று எனது நாற்பத்தி ஒன்பதாவது குருப்பட்ட ஆண்டு நினைவு நாள். எனக்காகவும் என் பணிக்காகவும் ஜெபிக்கவும். இன்றைய தீம் உந்தன் பாத சுவடுகளில் இறைவா பயணம் தொடர்கின்றேன். திருப்பலி தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்புக்கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள் அனைவருக்காகவும் மற்றும் நடைபெறப் போகின்ற அறுவை சிகிச்சைக்காகவும் ஜெபிக்கின்றோம். முதல் வாசகம்.
இறைவாக்கினர் யோனா நூலிலிருந்து வாசகம். அந்நாட்களில் இரண்டாம் முறையாக யோனாவுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. யோனா புறப்பட்டு ஆண்டவரது கட்டளைப்படி நினிவேக்கு சென்றார். யோனா நகருக்குள் சென்று ஒரு நாள் முழுவதும் நடந்த பின் உரத்த குரலில் இன்னும் நாற்பது நாளில் நினிவே அழிக்கப்படும் என்று அறிவித்தார். நினிவே நகர மக்கள் கடவுளின் செய்தியை நம்பி எல்லாரும் நோன்பிருக்க முடிவு செய்தார்கள். பெரியோர் சிறியோர் அனைவரும் சாக்கு உடை உடுத்தி கொண்டனர். கடவுள் அவர்கள் செய்தது அனைத்தையும் பார்த்தார். அவர்கள் தீய வழிகளினின்று விலகியதை அவர் கண்டு தம் மனத்தை மாற்றிக்கொண்டார். தாம் அவர்கள் மீது அனுப்புவதாக சொல்லியிருந்த தண்டனையை அனுப்பவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைந்தருளும். ஏனெனில் ஆண்டவரே, நீரே நல்லவர்.
இரண்டாம் வாசகம் ரோஸ்லின் ஃப்ரம் டெக்சாஸ்.
திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அன்பர்களே, நான் சொல்வது இதுவே, இனி உள்ள காலம் குறுகியதே. அழுபவர் அழாதவர் போலவும், மகிழ்ச்சியுறுவோர் மகிழ்ச்சி அற்றவர் போலவும், பொருட்களை வாங்குவோர் அவை இல்லாதவர் போலவும் இருக்கட்டும். உலக செல்வத்தை பயன்படுத்துவோர் அவற்றில் முழுமையாக ஈடுபடாதவர் போல் இருக்கட்டும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். யோவான் கைது செய்யப்பட்ட பின் கடவுளின் நற்செய்தியை பறைசாற்றிக் கொண்டே இயேசு கலிலேயாவிற்கு வந்தார். காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று அவர் கூறினார். அவர் கலிலேயா கடலோரமாய் சென்றபோது சீமோனையும் அவர் சகோதரரான அந்திரேயாவையும் கண்டார். இயேசு அவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். பின்னர் சற்று அப்பால் சென்றபோது செபெதேயுவின் மகன் யாக்கோபையும் அவர் சகோதரரான யோவானையும் இயேசு கண்டார். உடனே இயேசு அவர்களையும் அழைத்தார். அவர்களும் தங்கள் தந்தை செபெதேயுவை கூலியாட்களோடு படகில் விட்டுவிட்டு அவரை பின் சென்றார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். Immediately they left their nets, following him. உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, A leader is someone who knows the way, shows the way and goes the way. பாதையை அறிந்து பாதை காட்டி பாதை செல்பவரே தலைவர். Once we hear His voice, to change after all is that Christ be everything for us. கிறிஸ்துவே எனக்கு எல்லாம் என்பதே உண்மையான மாற்றம். If you keep throwing the net, Jesus will provide the fish. நீ வலை வீசினால் இயேசு மீன் தருவார். ஜெபம். Lord our Father, may this new year be a time of faithful following of Jesus in his work of salvation. இறை தந்தையே, இப்புது வருடம் இயேசுவையும் அவரது மீட்பின் செயல்களையும் விசுவாசத்துடன் பின்பற்ற உதவியருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன். திருமுன் நின்று ஊழியம் புரிய தகுந்த நீங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். குறிப்பாக இன்று எனது நாற்பத்தி ஒன்பதாவது குருப்பட்ட நினைவு நாளில் என்னையும் உமது ஆசிரியரில் பங்கு பெற உங்கள் அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும்.
இன்றைய புனிதர் ஆக்னஸ் மற்றும் புனிதர்கள் அனைவருடனும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களில் தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள் மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் நனிமரம் என்பதால் என் குறைகளெல்லாம் கனமடைகின்றன. இது இயேசுவின் நிழல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமென்.
Let us pray. Grant, we pray, Almighty God, that receiving the grace by which you bring us to new life, we may always glory in your gift. We ask this through Christ our Lord.
Amen.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை, எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ். Good morning and God bless all of you.